Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பிச்சி பூ ஜடை பின்னல் பின்னும் முறை எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து அது ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. ஸோ ரீசெண்ட் டேஸில் வந்து நான் என்னோடய சித்தி வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அவங்க வீட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து பிச்சி மொட்டு பறித்து கட்டினா தான் அந்த பின்னல் வந்து அழகாக செமையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற பூ கட்டினோன்னா அந்த அளவுக்கு அந்த பின்னல் பார்க்குறதுக்கு லுக்காக இருக்காது. பூ ஏன்னா வந்து சிறுசும் பெருசுமாக இருக்கும். நம்ம வந்து வீட்டில் பூத்த பூன்னு சொல்லும்போது எல்லாம் ஒரே நிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து இது வந்து பூ பூக்கிற ஸ்டார்டிங் ஸ்டேஜு, இப்போ தான் சீசன் ஸ்டார்ட் ஆகிருக்கு பிச்சி பூ. அப்போ வந்து நமக்கு வந்து மொட்டு ரொம்ப பெரிய பெரிய மொட்டாக இருக்கும். கொஞ்சம் நாள் போக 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 வந்து நமக்கு சின்ன மொட்டை மிக்சிங்கில் வரும். இப்போ வந்து நம்ம வந்து பூ பறித்து எடுத்தாச்சு. நம்ம வந்து இந்த பின்னல் முறை எப்படி பின்னலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு கலர் நூல் எடுத்துக்கலாம். நான் வந்து இது எம்ப்ராய்டரிக்கு வாங்கி வச்சிருந்த நூல். அப்படி ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக நம்ம பூ கட்டுற மாதிரி கீழோடி ஒரு சுற்று, மேலோடி ஒரு நாட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வந்து அடுத்தது தான் ரொம்ப மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஈஸி தான். ஒரு பூ தான் எடுக்கணும். எடுத்துட்டு ஆல்ரெடி நம்ம அங்கே கட்டியிருக்க கீழே உள்ள மொட்டுக்க தண்டும் மேலே உள்ள இருக்க தண்டையும் சேர்த்து கட்டிட வேண்டியது தான். ஒரு கொஞ்சம் ஒரு 4-5 செட்டு வச்சதுக்கப்புறமா அந்த பின்னல் தெரியும். அடுத்தது வந்து அந்த கீழே உள்ள தண்டு மேலே இருக்கிற அந்த பூவோட சேர்த்து திரும்ப கட்டிட வேண்டியதை ஒவ்வொரு பூவாக வச்சு இந்த மாதிரி நம்ம கட்டணும். கட்டும்போது பார்க்குறதுக்கு அழகாக அந்த சென்டரில் ஒரு பின்னல் மாதிரி இருக்கும். ஃப்ரண்டில் பார்க்குறதுக்கு நார்மல் பின்னல் மாதிரியும், பேக்கில் பார்க்குறதுக்கு வந்து நமக்கு வந்து ஃப்ரெஞ்ச் பிளாட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, தலை பின்னுவல ஆயிரங்கால் ஜடான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பேக் சைடில் இருக்கும். ரெண்டு சைடுமே பார்க்குறதுக்கு பக்காவாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பூவாக எடுத்து மெதுவாக நம்ம இப்படி வச்சு இப்படி கட்டி பழகிட்டோன்னா சூப்பராக அழகழகாக நம்ம மாடல் மாடல் நம்ம என்ன ட்ரெஸ்ஸு போடுறோமோ அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அந்த நூல் கலர் சேஞ்ச் பண்ணி நம்ம இந்த மாதிரி பின்னி கட்டிட்டா போதும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்கும். பாருங்கள், அழகாக இருக்குது. பேக்கில் பார்க்குறதுக்கு பாருங்கள், அந்த ஆயிரங்கால் ஜடை மாதிரியே இருக்கும். ஃப்ரண்டில் பார்க்குறதுக்கு நார்மல் பின்னல் மாதிரியே தான் வரும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூ கட்டும்போது நமக்கு வந்து ஒரு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். பூ கட்ட கட்ட அந்த பின்னல் வர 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 பார்க்க பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இனி நான் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக கட்டி காமிக்கிறேன்.
ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் பூ தான், ஏன்னா வந்து இந்த செடியில் வந்து நமக்கு வந்து நிறைய பூ பூக்கும். இப்போ வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து செடியெல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா தழுத்து தழைஞ்சு தான் பூ பூத்துருக்குது. இல்லைனாலுமே எப்போவுமே இயர்லி ஒன்ஸ் வந்து அந்த சீசன் எல்லாம் முடிஞ்சது உடனே அந்த குட்டி குட்டி பொடி பொடி பூவாக பூக்கிற ஸ்டேஜில் வந்து பூவை வந்து இந்த செடியை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருவாங்க. ஒரு இந்த நல்லா முது மூடாக இருக்கும் இல்லை கீழே தண்டை, அந்த தண்டை மட்டும் விட்டுட்டு கட் பண்ணி விட்டுட்டு மூடெல்லாம் அழகாக கிளறி சூப்பராக நிறைய சாணி உரம் வச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அது தழுத்து தழைஞ்சி வந்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பூவாக பூத்துட்ருக்கும். சீசன் டைம் வரும்போது நமக்கு பறிக்கவே முடியாத அளவு பூ பூக்கும். அவ்வளோ பூ பூக்கும் இந்த பிச்சி பூ செடி. பொதுவாக எல்லா இடமும் அப்படி தான். நமக்கு வந்து பிச்சி செடியை பொறுத்தளவில் நல்ல வெயில் இருக்கணும். வெயில் இருந்தால் நமக்கு நிறைய பூ பூக்கும். பாருங்க, அப்படியே கட்டிகிட்டே வந்தாச்சு. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நமக்கு கட்டுறதுக்கு ஆசையாக இருக்கும். அந்த பின்னல் நீண்டு நீண்டு வர வர. இது வந்து நான் வந்து சிங்கிள் கலர் போட்டு கட்டியிருக்கேன். இதே இது நம்ம வந்து ட்ரிபிள் கலர் போட்டு கட்டலாம், டபுள் கலர் போட்டும் கட்டலாம். ரெண்டு கலர் நூலும் சேர்த்து வச்சுட்டு பாதி இடம் ஒரு கலர், பாதி இடம் ஒரு கலர் வச்சும் மாற்றி மாற்றி போட்டு கட்டலாம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோ அடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி முன்னாடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக யாருக்காச்சும் வேணும்னா நான் வந்து அந்த வீடியோ நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாடல் பின்னல் எப்படி இருந்து அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக மாடல் மாடலாக பூ கட்டுறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பூ கட்டுறதுல வந்து வேறு வேறு மாடலில் பூ கட்டி வீடியோஸ் வேணும்னாலும் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். அந்த மொட்டு பாருங்கள், எல்லாம் ஒரே நிறப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஒரு அழகு. இப்போ வந்து இந்த பூ கட்டுறதுல ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் என்னென்னா, நம்ம வந்து நிறைய கட்டிட்டு ஒருத்தங்களுக்கு ஒரு பீஸ் கட் பண்ணி கொடுக்கலான்னா முடியாது. நம்ம ஊசியில் கொறுக்கும் போது ஒரு பீஸ் கட் பண்ணி யாருக்கும் பூ கொடுக்க முடியாதோ அதே மாதிரி சேம் ப்ராசஸிங் தான். நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக உருந்துரும். ஸோ வந்து இப்போ உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு எடுக்கணும் அப்படின்னா பூ இவ்வளவு தான் இருக்குதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட் பண்ணி கட் பண்ணி க்ளோஸ் பண்ணி முடிச்சிடுங்க. ஸ்டார்டிங் ரெண்டு பூ வச்சு நார்மலாக கீழோடி ஒரு சுற்று மேலோடி ஒரு சுற்று நாட்டு போட்டுருங்க. எண்டிங் முடிக்கிறதும் அதே மாதிரி ரெண்டு பூ வச்சு கீழோடி ஒரு சுற்று மேலோடி ஒரு நாட் போட்டுருங்க. அவ்வளோதான் வேலை, ரொம்ப ஈஸி.
ஸோ வந்து குட்டி குட்டி பீசஸாக வேணும்னா அந்த மாதிரி கட்டிக்கோங்க. இப்போ வந்து கலர் கலராக மாற்றி மாற்றி வேறு வேறு கலரில் கட்டணுன்னாலும் கொஞ்சம் பூவை வந்து ஒரு கலர் நூலில் கட்டிட்டு அடுத்தது நம்ம வந்து வேறு கலர் வேணும்னா வேறு கலர் மாற்றி வச்சுட்டு அடுத்து கட்டிக்கலாம். இல்லை நம்ம ஒரே ஸ்டெப்லேயே கட்டும்போது நிறைய கலர்ஸ் மாறி மாறி வரணுன்னாலும் அதுக்கும் அந்த மாதிரி நம்ம கட்டிக்கலாம். எல்லாமே அழகாக தான் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பிச்சி பூவில் தான் இந்த பின்னல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பிச்சி பூவும் அப்புறம் வந்து இந்த பிச்சி பூ மாதிரியே ஒரு முல்லைப்பூன்னு சொல்லுவாங்க, அந்த பூவில் கட்டினாலுமே இதை மாதிரி சூப்பராக அழகாக இருக்கும். இது இந்த மாதிரி நம்ம கட்டிட்டு சாமிக்கெல்லாம் மாலை சாத்துறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம தலையில் வந்து ஒத்தையாக ஒரு ரோவாக வைக்கும்போதும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கட்டி வச்சோன்னா அழகாக இருக்கும். அந்த பின்னல் வந்து நமக்கு சென்டரில் தெரிய தான் செய்யும். பூ விரிஞ்சாலுமே ரெண்டு சைடும் பூ நல்லா மலர்ந்து இருக்கும். இந்த காம்பு நீளமாக இருக்கிறதுனால அந்த சென்டரில் வந்து பின்னல் வந்து அழகாக சூப்பராக தெரியும். இப்போ வந்து நம்ம முடிக்க போகிறோம். லாஸ்ட்டாக ரெண்டு பூ வச்சு கீழோடி ஒரு சுற்று மேலோடி ஒரு நாட் போட்டு கட்டி முடிச்சாச்சு. நமக்கு வந்து இவ்வளோ பூ கிடச்சிருக்குது பாருங்கள். பக்கவே அவ்வளோ அழகாக இருக்குல்ல. பிச்சு பூக்கிட்டே வச்சு காமிக்கிறேன். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி உருட்டி வச்சுருங்க. உருட்டி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா போதும். நம்ம நாளைக்கு காலையில் எடுத்து வைக்கும்போது சைடு ரெண்டும் அப்படி லைட்டாக விரிஞ்சு சென்டரில் அந்த பின்னலோட பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க இது எப்படி கட்டினீங்கன்னு கேட்குற மாதிரி இருக்கும். நிறைய பேர்த்துக்கு தெரியலாம், நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பை.